அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலம்மா ஜாஅத் ருசுலுனா லூத்தன் சீஅ பிஹிம் வலாக பிஹிம் தரஆ வகால ஹாதா யௌமுன் அஸீப். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நம்முடைய தூதர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்தபோது அவர்களுக்கு மிகவும் சங்கடமாக ஆகிவிட்டது, நெருக்கடியாக ஆகிவிட்டது. அவர்கள் சொன்னார்கள், இது எனக்கு கடினமான நாள் என்று சொன்னார்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஹூத் பதினோராம் அத்தியாயம் எழுபத்தி ஏழாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். ஏற்கனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய ஒரு பகுதியை நாம் பேசி வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கௌம் அழிக்கப்பட்ட அந்த விபரத்தை பின்னாளிலே எடுத்துரைப்போம் என்று நாம் ஞாபகப்படுத்தினோம். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் சமுதாயம் இப்படி அழிக்கப்பட்டார்கள், நாசப்படுத்தப்பட்டார்கள் என்கிற தகவல் தொடராக ஏழெட்டு வசனங்களாக இடம்பெற்றிருக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து அந்த இறை தூதர்கள் விடைபெறுகிறார்கள். மூன்று முக்கியமான மலக்குமார்கள் வந்திருந்தார்கள் அல்லவா, விடைபெறுகிறார்கள். நேராக லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். வந்த மாத்திரத்திலே ஒரு பதஷ்டம் ஏற்படுகிறது லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அந்த மலக்குமார்கள் மனித ரூபத்திலே வருகிறார்கள், அழகானவர்களாக இருக்கிறார்கள், கம்பீரமானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த சமுதாயத்தின் குண நலன்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நன்கு தெரியும். அவர்கள் அருவருப்பான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், மானக்கேடான செயல்களில், அசிங்கத்தனமான அந்த பாலுறவில, மனித இயல்புக்கு மாற்றமான அந்த ஓரின சேர்க்கையில ஈடுபடக்கூடியவர்கள். நம்முடைய வீட்டிற்கு அழகான விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள், நம்முடைய சமுதாயத்தினரினால் இவர்களுக்கு எந்த ஒரு தீமைகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அவர்கள் வேதனைப்படுகிறார்கள். லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டவர்கள், அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வஜாஹு கௌமு யூரவுன இலைஹி, லூத் நபியினுடைய வீட்டிற்கு அடித்து புடைத்து கொண்டு வருகிறார்கள், வெகு தீவிரமாக வருகிறார்கள், அழகான ஆண்கள் வந்திருக்கிறார்கள் என்று.
வமின் கபுலு கானு யஅமலூன செய்யாத், இதற்கு முன்னாலே அவர்கள் அருவருப்பான செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்திலே கெஞ்சுகிறார்கள், நபி கெஞ்சுகிறார்கள். கால யா கோமி, மக்களே, ஹாவுலாய் பனாத்தி, பெண் மக்கள் இருக்கிறார்களே, உன்ன அத்துகரலக்கும், அவர்கள் தானே உங்களுக்கு பரிசுத்தமானவர்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்களேன், ஃபத்தகுல்லா வலா துஹ்சுனி ஃபி லைஃபி, என் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த விருந்தாளிகள் விஷயத்திலே என்னை நீங்கள் அசிங்கப்படுத்தி விடாதீர்கள், கேவலப்படுத்தி விடாதீர்கள், அவர்களிடத்திலே அந்த அருவருப்பான செயல்களுக்காக நீங்கள் நெருங்காதீர்கள். அலைசமின்கும் ரஜுலுன் ரஷீத், கெஞ்சுகிறார்கள், உங்களுக்கு நல்வழி காட்டுகின்ற ஒரு மனிதர் யாருமே இல்லையா? நல்ல செய்தியை சொல்லக்கூடிய தாவத் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு மத்தியிலே ஒரு நல்ல மனிதர் யாருமே இல்லையா என்று தங்களுடைய சமுதாயத்தினரை பார்த்து கேட்கிறார்கள். அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் பாருங்கள். காலு லகத் அலிம்த மாலனா ஃபி பனாத்திக்க மின் ஹக், உமக்கு நன்கு தெரியும், தெரிந்தே நீ பேசுகிறாயா? பெண் மக்கள் விஷயத்திலே எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது, நாங்கள் பெண்களோடு திருமணம் முடிப்பவர்கள் கிடையாது, உறவாடக்கூடியவர்கள் கிடையாது. இன்னக்க லத்தாலமு மா நுரீத், எங்களுடைய விருப்பம் என்ன என்பது உமக்கு தெரியும் அல்லவா? லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருத்தத்தோடு சொல்லுகிறார்கள், லவ் அன்னலி பிக்கும் குவா, எனக்கு ஏதாவது ஒரு பலம் இருக்க வேண்டுமே, அவ ஆவி இலா ருக்குனின் சதீத், ஒரு நல்ல ஒரு படை பலம் இருக்க வேண்டுமே, ஒரு பலமான ஒரு தூண் இருக்க வேண்டுமே, எனக்கு யாருமே அப்படி இல்லையே இவர்களை தடுக்க. என் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய இந்த விருந்தாளிகள் அவர்களை இவர்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார்களே, அவர்களை தடுப்பதற்கு எனக்கு ஆதரவாளர்கள் உதவியாளர்கள் யாருமே இல்லையே, நான் இந்த நேரத்தில் ஒரு கையாலாகாதவனாக இருக்கிறேனே என்று சொல்லி வருத்தப்படுகிறார்கள். அப்போதுதான் அருமை சகோதரர்களே, அந்த இறை தூதர்கள் சொல்லுகிறார்கள், காலு யா லூத், லூத்தே, இன்னா ருசுலு ரப்பிக், நாங்கள் வெறும் மனிதர்கள் அல்ல, மனித ரூபத்திலே வந்திருக்கிறோமே தவிர ஆனால் உங்களை போன்ற ச மனிதர்கள் அல்ல, மாறாக உம்முடைய ரப்பிடமிருந்து அனுப்பப்பட்ட இறை தூதர்கள், மலக்குமார்கள். எல்லாம் எசிலு இலைக்க, அவர்கள் உம்மையும் வந்து அடைய முடியாது, எனவே நீர் வருத்தப்பட வேண்டாம், என்னையும் அடைய முடியாது, உம்மையும் அடைய முடியாது. ஃபாஸ்ரிபி அகலிக்க பிக்கித்தீமின் அல்லைல், இரவனுடைய ஒரு பகுதியில் நீர் என்ன செய்கிறாய், நீ உம்முடைய குடும்பத்தை அழைத்து கொண்டு நீ சென்று கொண்டே இரு. இந்த ஊரை விட்டும் சதும், அந்த ஊருடைய பெயர் சதும், சதுமை விட்டும் நீ வெளியே புறப்பட்டு விடு. வலா எல்தபித்து மின்கும் அகதும், நீங்கள் ஊரை விட்டும் நாட்டை விட்டும் செல்லுகிற போது திரும்பி பார்க்கவே செய்யாதீர்கள், திரும்பி பாராமல் செல்லுங்கள். இல்லா இம்ரஅத்துக்க, உம்முடைய துணைவியை தவிர.
இந்த ஊர் அழிக்கப்பட போகிறது, புரட்டப்பட போகிறது, உம்முடைய துணைவியும் சேர்த்தே அழிக்கப்பட போகிறார். காரணம், உம்முடைய துணைவி இருக்கிறாரே, அவர் தப்பு செய்யக்கூடியவர், தப்பு செய்யக்கூடியவர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடியவர், காட்டி கொடுக்கிற ஒரு பெண்மணி. எனவே அவளுக்கும் இன்னஹு முசீபுஹா மா அசாபஹும், இந்த மக்களுக்கு என்ன வேதனை சோதனை ஏற்படுகிறதோ அதே வேதனை சோதனை அந்த பெண்ணையும் அடையும். இன்ன மௌஇதஹும் சுபுஹ், இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம அழிக்கப்படுவதற்கான நேரம் இருக்கிறது, அது காலை நேரம். அவர்களுக்காக குறிக்கப்பட்ட அந்த நேரம் இருக்கிறது, அது சுபா, காலை நேரம். அலைச சுபுஹு பி கரீம், சுபுகு நேரம் மிக நெருக்கமானதாக இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரம் கழிந்தால் சுபுகு வந்துவிடும், அதற்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதை பாருங்கள். ஆனால் அதற்கு முன்னாலேயே நீங்கள் என்ன செய்துவிட வேண்டும்? நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் ஊரை விட்டு வெளியே புறப்பட்டு விட வேண்டும். நீங்களும் உங்களோடு ஈமான் கொண்ட நன்மக்களும், குடும்பத்தினரில் தான் ஈமான் கொண்டிருந்தார்கள். அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நாட்டம் பாருங்கள். காலை நேரம் வந்தது. ஃபலம்மா ஜா அம்ருனா, நம்முடைய உத்தரவு வந்தபோது ஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா வ அம்தர்னா அலையா ஹிஜாரத்தும் மின் சிஜ்ஜீலிம் மல்லூதின் முசவ்வமத்தன் இந்த ரப்பிக்க. நாம் என்ன செய்தோம்? அதனுடைய மேல் பகுதியை கீழ்ப்பகுதியாக புரட்டி எடுத்தோம். அவர்கள் மீது சுட்ட கற்களை வீசினோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை எப்படி அல்லாஹ் தண்டிக்கிறான் பாருங்கள். சுட்ட கல்லை நாம் தொடராக நாம் வீசிக்கொண்டே இருந்தோம். அந்த கல்மாரி பொடிந்தவாறு நாம் இருந்தோம். அதில் பேரும் குறிக்கப்பட்டிருந்தது, அடையாளம் போடப்பட்டிருந்தது. இன்னக்கல் இன்னாரை தாக்க வேண்டும், இன்னக்கல் இன்னாரை தாக்க வேண்டும் என்கிற முசவ்வமத்தன் என்றாலே அடையாளம் இடப்பட்டிருந்த அந்த கற்களை நாம் வீசினோம். வமாகிய மினல் லாலிமீன பி பஈதின், அநியாயக்காரர்களுக்கு இந்த ஊர் மிக தூரமானதாக இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறான். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, மானக்கேடான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு, அருவருப்பான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு, ஓரின சேர்க்கையிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஏற்படுகிற அந்த தண்டனைகளை பாருங்கள், சோதனைகளை பாருங்கள். அது ஒரு மிகவும் மோசமான ஒரு வியாதி. ஓரின சேர்க்கை என்பது ஒரு மோசமான ஒரு வியாதி. அது நம்முடைய உடம்பையும் கெடுக்கும், மனசையும் கெடுக்கும், குடும்ப வாழ்க்கையையும் கெடுத்துவிடும் என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் மூலமாக உலக மக்கள் யாவருக்கும் பாடம் கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறான். பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு பெண் மக்கள் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த சதும் நதிக்கு சென்று தண்ணீர் எடுக்க போயிருக்கிறார்கள். அப்போதுதான் அந்த மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். உங்களுடைய இல்லம் எங்கே என்று அந்த பெண் மக்களிடத்திலே கேட்கிறார்கள். அந்த இரு பெண் மக்களும், அவர்களுடைய பேர் அருமை சகோதரர்களே ரீசா ஜகர்த்தா. அந்த இரண்டு பெண் மக்களும் என்ன செய்கிறார்கள்? அவர்களை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்கிறார்கள். வீட்டிற்கு வந்து சேர்கிறார்கள்.
ஏற்கனவே அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் லூத் நபியிடத்திலே சொல்லியிருந்தார்கள், உங்களுடைய வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தால் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். உத்தரவை பாருங்கள், உங்களுடைய வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தால் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று. ஆண்களோடு புணரக்கூடியவர்கள் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் செய்தி செய்தி எப்படி தெரிகிறது? அவருடைய மனைவி மூலமாகவே தெரிகிறது. எந்த மனைவி அந்த சோதனையில் அழிக்கப்படுகிறாளோ அவள் வெளியே சென்று சொல்லிவிட்டாள், எங்கள் வீட்டிற்கு அழகான விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள். அந்த பெண்ணை அல்லாஹ் சும்மா விடுவானா? அதற்கு பின்பு அவர்கள் அடித்து முண்டி அடித்து கொண்டு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்துதான் இவ்வளவு தூரம் அவர்கள் பேசுகிறார்கள், வாதம் பண்ணுகிறார்கள். எங்களுக்கு பெண்கள் விஷயத்தில் எந்த ஒரு தேவையும் இல்லை என்பது தெரியும், நாங்கள் எதை விரும்புகிறோமோ அது என்ன என்பது உமக்கு தெரியுமே என்று சொல்லுகிற போது அருமை சகோதரர்களே, லூத் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்படுகிறார்கள். ஆஹா, இந்த நேரத்தில் இவர்களை தடுப்பதற்கு, எங்களுடைய இந்த விருந்தாளிகளை பாதுகாப்பதற்கு ஒரு சரியான உறுதுணை இல்லாமல் இருக்கிறதே என்று. பின்னால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், இந்த சம்பவத்தை முன்னிறுத்தி பேசுகிறார்கள். உண்மையிலே அந்த நேரத்திலே லூத் நபி அவர்களுக்கு பலம் இருக்கவில்லை, அவர்களுக்கு சாதாரண அந்த அந்த படைபலமும் இருக்கவில்லை, பெரும் படைபலமும் இருக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டான். கடைசியில அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டான். படைபலம் இல்லாவிட்டாலும் கூட, அவர்களிடத்திலே குவத் பலம் இல்லாவிட்டாலும் கூட, அதற்கு அல்லாஹ்வே பொறுப்பெடுத்துக் கொண்டது பெரிய விஷயம் அல்லவா? அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டதன் காரணமாக தான் அல்லாஹ் அழிவை இறக்கினான். எப்படி அழிவை இறக்கிறான் பாருங்கள் அருமை சகோதரர்களே. அந்த காலை நேரம் எல்லா கட்டிடங்களும் தகர்ந்து விழுகின்றன, பயங்கரமான பூகம்பம் ஏற்படுகிறது. இன்றைக்கும் சாக்கடல் இருக்கிறது, மரணக்கடல் என்று சொல்வார்கள், டெட் சீ. அந்த டெட் சீ ஃபுல்லாக அந்த ஊர்களில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் நிறைய பெரிய சக்தி, கால்சியம் சக்தி எல்லாம் இருக்கிறதாக இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் நிறைய நவீன பொருள்கள் தயாரிக்க முடியும் என்றெல்லாம் இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த ஊர் முழுக்க எந்தெந்த ஊர்கள் அங்கே அழிக்கப்பட்டனவோ, மிஆத், சாரா, அஸ்ரா என்கிற அந்த ஊர்களெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊர் முழுக்க இப்போது அந்த மரணக்கடல் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த டெட் சீ தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, மக்கா மக்களை பார்த்துத்தான் அல்லாஹ் சொல்கிறான். காரணம், மக்கா மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சிரியாவுக்கு வியாபாரம் நிமித்தமாக செல்லும் போது அந்த ஊரை கடந்துதான் செல்ல வேண்டும், அந்த ஊரை கடந்துதான் செல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரானிலே பல இடங்களில் பேசுகிறான். நீங்கள் அந்த ஊரை கடந்து செல்கிற போது அநியாயக்காரர்களுக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அதை சொல்வதற்கு நேரம் இல்லை. பல்வேறுபட்ட வசனங்கள் குரானிலே இடம்பெற்றிருக்கிறது. மக்கா மக்களே, மக்கா மக்களை எச்சரிக்கை செய்கிறான். நீங்கள் வியாபாரம் நிமித்தமாக சிரியாவுக்கு செல்கிறீர்களே, அந்த சாக்கடலை கடந்துதானே செல்கிறீர்கள், அந்த சுற்று வட்டாரத்தை கடந்துதானே நீங்கள் சிரியாவுக்கு செல்கிறீர்கள். அநியாயக்காரர்களுக்கு என்னென்ன அக்கிரமங்கள் ஏற்படும், அவர்களுக்கு என்ன நாசங்கள் ஏற்படும், தீய விளைவுகள் ஏற்படும், இறைவனிடமிருந்து சோதனை ஏற்படும், சாபம் ஏற்படும் என்பதை நீங்கள் பார்த்து நீங்கள் படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடங்களில் பேசுகிறான். நமக்கும் இதிலே ஒரு சிறந்த ஒரு படிப்பினை கிடைக்கிறது. இது போன்ற தீ செயல்களிலே நம்முடைய சமுதாயத்திலே எவருமே ஈடுபட்டு விடக்கூடாது. ஏதோ ஒரு வகையிலே நம்மை பாதித்து விடும். நாம் திருந்துவதற்கு, நாம் தௌபா இஸ்திக்ஃபார் செய்வதற்கு பல்வேறுபட்ட வாய்ப்புகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே அன்பு சகோதரர்களே, இது கடந்த காலத்திலே ஒரு வரலாறாக உள்ள ஒரு விஷயம். அதற்கான சான்றுகளும் இருக்கிறது. இது கற்பனை கதை கிடையாது. இது நடந்தது உண்மைதான். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான் என்பதற்கு அந்த சாக்கடலே ஆதாரமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சம்பவத்தின் மூலமாக கிடைக்கின்ற அந்த படிப்பினைகளை நாம் உள்வாங்குவோம். நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு என்றும் நல்லவர்களாக வாழ்ந்து மரணிப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.